ஹாய் மக்களே, இன்றைக்கி என்ன நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம்னா, எங்கள் வீட்டில் சபரிமலைக்கு சித்திரை மாதத்தில் போனாங்க.
நான் சரங்குத்தி
அப் அப்போ அங்கே வந்து நம்ம லேடிஸ் பார்க்க முடியாது. அதை வந்து அழகாக என் தம்பி எடுத்து வீடியோவாக காட்டியிருக்கேன், பாருங்கள்.
டாக்ஸி மேடு. சபரி பீடம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம்னா, என் தம்பி எங்கள் அப்பா எல்லாருமே சபரிமலைக்கு போனாங்க. நம்மளால் பார்க்க முடியாதுன்ட்டு வீடியோ எடுத்துகிட்டு வாடான்னு. சரி, நீங்களும் சேர்ந்து பாருங்கள், என் கூட சேர்ந்து பாருங்கன்றக்காக தான் உங்களுக்கும் காட்டியிருக்கேன். நீங்களும் அப்படியே தொடர்ந்து பாருங்கள். ஒவ்வொன்றா என் தம்பியே சொல்கிறாங்க, அதையும் சேர்த்து பாருங்கள், கேளுங்க. நம்மளால் பெண்களால் கோயிலுக்கு போக முடியாதுன்னு சொல்கிறாங்கல்ல, அப்போ நம்ம இது எப்படியாவது பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து வீடியோ பாருங்கள், பழைய வீடியோக்கெல்லாம் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இங்கெல்லாம் நடந்து போகிற பாதை, ஏன் அவங்க போகும்போது நல்ல மழை, சபரிமலையில் பயங்கரமான மழை. எப்படி காலியாக இருக்குன்னு பாருங்கள். ஃப்ரீயாக இருக்கும்போது போயிட்டு வந்தாங்க. சித்திரை மாதம்தான், இப்போ தான் போயிட்டு வந்தாங்க. பாருங்கள், நீங்களே பாருங்கள். இந்த மாதிரி கூட்டம் இல்லாத நேரங்களில் போகணும்னா ஈஸியாக எப்படி போகுதுன்னு பாருங்கள்.
இந்த பாதி வழியாக தான் பதினெட்டு படி ஏறணும்.
இங்கே தான் கொடி ஏற்றுவாங்களாம், பார்த்துக்கங்க பாருங்கள். கோயிலில் சத்தம் போட்டால் நம்ம காப்பி ரைட்டு கொடுத்துருது. கோயிலில் பாட்டு பாடுது, ஆனால் நம்ம காப்பி ரைட்டு கொடுத்துருது.
மணிகாணிகை.
ஒரே கஷ்டம்.
ஏய்
மணிக்காணிக்கை ஃப்ரெண்ட்ஸ், அவங்க சொன்னாலும் அந்த சத்தம் பாட்டு சத்தமாக இருக்குது. அதனால தான் நானும் திரும்ப சொல்ல வேண்டியதாக இருக்குது.
நில்லு நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க, டக்குன்னு நில்லுங்க.
இது என் அப்பா, எங்கள் சித்தப்பா, என் தம்பி பெரியவன், என் தம்பி சின்ன பையன். வீடியோ எடுக்கிறது என் தம்பி பெரியவன், இவன் சின்ன பையன். அவங்க தான் போயிட்டு வந்தாங்க. போயிட்டு வரப்போ தான் வீடியோ எடுத்தாங்க. இது ஐயப்பன் கோயில் பதினெட்டு படி, அது நீங்களே பாருங்கள். அங்கேயே நைட்டு தங்கிட்டாங்க. தங்கிட்டு அப்படியே காலையில் ஃபஸ்ட்டு பூஜையை பார்த்துட்டு அப்படியே கீழே இறங்கி வந்துட்டாங்க, மலை இறங்கி வந்துட்டாங்க. பாருங்கள், ஐயப்பன் கோவில், சபரிமலை ஐயப்பன் கோவில்.
இப்பயும் இது பண்ணணும்னா இங்கே தான் குளிப்பாங்க. சாமியும் இப்போ இந்த பெரிய பூசாரிகள் இருக்காங்களே, அவங்க மட்டும் குளிக்கிறதுக்கு மட்டும்தான் அந்த இடம்.
நம்ம குளிக்கலாமா?
இப்போ தான் பக்தர்கள் குளிக்கிறதுக்காக ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
நம்ம குளிச்சுக்கலாம் இப்போ பஸ். ஆனால்
குளிச்சுக்கலாம்.
இப்போ அடுத்து போய் அங்கே போய் கீழே குளிச்சு மேலேயும் குளிச்சுக்குவோம்.
நான் என்ன சொன்னேன், நைட்டு இங்கே தங்கிட்டு சாமியை பார்த்துட்டு, நைட்டே சாமியை பார்த்தேன் நான் சோக்கு
ம்
பார்த்துட்டு நைட் தங்குறோம்ல, தங்கிட்டு இருமுடியில் ஓப்பன் பண்ணிட்டு காலையில் மறுபடியும் சிவில் தரிசனத்தில் இந்த சாமியை பாட்டு வீட்டில் போயிடுவோம்.
ம்
அவ்வளோதானே, பெஸ்ட்டு தானே.
ம்
இங்கே குளிச்சாரா?
ஐயப்பன் குளிச்ச குளம்பா.
ஆ
இத்தனை வருஷமாக நம்ம நம்ம குளிக்க முடியாது இதில்.
ஆ
அது பெரிய பூசாரிகள் ஐயப்பனை இப்போ எடுத்து குளிக்க வைக்கிறாங்களே, இங்கே வந்து குளிக்க வைப்பாங்க.
ஆமாம். இந்த இப்போ குளிக்கிறாங்க. இது வேறையா திறந்து விட்டுருக்காங்க.
இப்போ தான் இந்த ரெண்டு வருஷமாக திறந்து விட்ருக்காங்க. ஆனால் இதை வந்து பார்க்குறதுக்கு நம்ம கஷ்டமாக இருக்குன்னு பார்க்காமே போயிடுறோம்.
ஆ
ஆமாம், இதுக்கெல்லாம் வந்ததே இல்லை.
பஸ்மா குளம்னு ஒன்று இருக்கிறதே எங்கள் குருசாமியில் எங்களுக்கு சொன்னதே இல்லை.
ஆ ஆ
மேலே நிற்கிற ரெண்டு குருசாமியும் சொன்னதே இல்லை எங்களுக்கு.
அப்போ இன்னைக்கு எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
நான் இந்த பஸ்மா குளத்துக்கு வரணும் போன தடவை கேட்டேன்.
ஆரம்ப ஆரம்பத்தில் இருந்து.
ஏய் வா, கழுவக்கூடாது, சும்மா தண்ணியோட தெளிச்சுக்கோ வா. ஆமாம், வண்டி இருக்கும்ல, குளிக்கணும்டா. எனக்கு கீழே இருந்து வருது.
மணிமண்டபம், நவகிரகம், பூஜை பூஜை நடக்கிறவங்க.
கரா கிட்டே கரா.
சாமி சரணமையப்பா விடு வருவார்.
பாத்துக்கோ.